பர்வதமிர்தம் யூடியூப் சேனலின் சார்பாக அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கங்கள். இப்பதிவில் எம்பெருமான் சிவனை பற்றிய ஒரு சிறு பதிவினை பற்றி காணவிருக்கின்றோம். இந்து சமயத்தில் கூறப்பட்டுள்ள மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெருமான் சைவ சமயத்தின் முழு முதற் கடவுளாகவும் பிறப்பும் இறப்பும் இல்லாத பரம்பொருளாதலால் பரமசிவன் என அழைக்கப்படுகிறார். இவர் தனது ஒரு பகுதியிலிருந்து அன்னை பராசக்தியை உருவாக்கினார் எனவும், பின்னர் இருவரும் இணைந்து ஆனந்த தாண்டவமாடி அண்ட சராசரங்களை உருவாக்கினார்கள் எனவும், தனது உடுக்கையிலிருந்து படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐந்து பணிகளுக்கும் அடிப்படையான ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உருவாக்கினார் எனவும் புராணங்கள் கூறுகின்றன. அன்னை பராசக்தியானவள் உலக உயிர்களின் படைப்பிற்காக பிரம்மதேவரையும், படைத்த உயிர்களை காப்பதற்காக காக்கும் கடவுளான விஷ்ணுவையும் உருவாக்கினார் எனவும் வேதங்கள் கூறுகின்றன. எம் சிவபெருமானின் தோற்றங்கள் பற்பல. அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் உருவமாக நடராஜர் போன்ற வடிவிலும், அருவமாக அதாவது உருவம் இல்லாத சிவலிங்கம் போன்ற வடிவிலும், உருவமும் அருவமும் கலந்த அருவுருவமான நிலையிலும் காட்சியளிக்கிறார். நந்தி எனும் காளையை வாகனமாக கொண்ட பரமசிவன் லிங்கம், திருநீறு, ருத்ராட்சம் போன்ற சின்னங்களால் அடையாளப்படுத்தப்படுகிறார். மேலும் சிவன் நடராஜர் அதாவது நடனக் கலைஞர் மற்றும் தட்சிணாமூர்த்தி அதாவது ஞானத்தை கொடுப்பவர் போன்ற பல்வேறு வடிவங்களில் வணங்கப்படுகிறார். சொக்கன், அரண், அம்பலக்கூத்தன், கங்காதரன், மகாதேவன், நீலகண்டன், பசுபதிநாதர், பூதநாதன், அக்கினிபுரீஸ்வரர், அண்ணாமலையார், அகஸ்தீஸ்வரர் மற்றும் தாயுமானவன் போன்ற பல்வேறு திருநாமங்களில் அழைக்கப்படும் சிவபெருமானை ஓம் நம சிவாய என்று மனமுருகி அழைத்தாலே பிறவி பயனை அடைந்து வாழ்வில் முக்தி, ஆன்மீக வளர்ச்சி, உணர்ச்சி சமநிலை மற்றும் பாதுகாப்பு போன்ற நன்மைகள் உண்டாகும் என்பது நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.